காலபுருஷனுக்கு 11வது ராசி ஸ்திரராசி கும்பராசி. இது மிகவும் சூட்சம ரகசியங்களும் ராஜயோக ரகசியங்களும் உள்ளடக்கிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் அவிட்டம் 3ஆம் பதம் 4ஆம் பாகம் நட்சத்திரமும், சதயம் 1ஆம் பாகம் 2ஆம் பதம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரமும், பூரட்டாதி 1 2 3 நட்சத்திரமும் உள்ளடக்கியது. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் மிகவும் சூட்சமர அறிவை பெற்றவர்களாகவும் அனுபவசாலிகளாகவும் வாழ்க்கையை ஒன்றுக்கு பல மடங்காக நேசித்து வாழ்க்கையை எளிதாக கடக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கின்றார்கள். அதனால தான் அந்த காலபுருஷனுக்கு சனி பகவான் இங்கே கும்பமணியில் தான் மூலத்திரிகுண படத்துடன் ஆட்சி பலம் பெற்று பூர்வீக சந்தயோகத்தை தருகின்றார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த 2025 7 மாத காலங்களில் உள்ள வாழ்க்கையை எண்ணில்லா துன்பமும் எதற்கும் எடுத்தாரும் தடைகளை நோக்கிய வாழ்க்கையும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இந்த வக்கரச்சனி என்று சொல்லக்கூடிய வக்கரச்சனியால் அவர் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மீண்டும் ராசிக்கே வந்து விடுகின்றார். இந்த 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை வரும்போது உங்கள் வாழ்க்கையை தனம் என்ற பங்குக்கு குறைவில்லாமல் வாழ்க்கையை எண்ணில்லா இருங்க குதூகலம் கிடைத்து நீங்கள் கும்பமனைக்கு வலம் வரப்போறீங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத்து என்று மங்கள் சங்கடம் இருக்கும் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையை மங்களமாக வரப்போகின்றார். இன்னும் 138 நாட்களில் இந்த ஜூலை 13ஆம் தேதி முதல் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 27 என்று சொல்லக்கூடிய 138 டேஸ் உங்கள் வாழ்க்கையே அற்புதம், அதிசயம், மகிமை, அளவில்லா ஆனந்தம் பெற்று நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிக்கக்கூடிய வரப்போகிறது. ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருப்பது சசயோகம். இந்த சசயோகத்தினால் 4 சதுர வாகனங்கள் வாங்கக்கூடிய ராஜயோகமும், தேர் போன்ற மாளிகை போன்ற வீட்டையும் தேர் போன்ற வாகனத்தை அமைக்கக்கூடிய யோகமும் ஸ்திரச்சுத்து யோகத்தையும் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கின்றார். எப்படி கொடுப்பார் என்றால், அதனுடன் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு உட்கார்ந்திருக்கின்றார். ராசியிலேயே ராகு பகவானும் சனி பகவானும் உட்கார்ந்திருப்பது நிதர்சனமான ராஜயோகம். இவற்றை உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே அவர் மிதுனமிலிருந்து இதனுடைய 9வது ராசியை பார்ப்பது ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றதே.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தேறுகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் இனிமேல் கஷ்டங்கள் பல விலகி, துன்பங்கள் பல விலகி, இஷ்டங்களாக நீங்க வாழும் துன்பத்தை போக்கும் துயரமாக மீட்டு பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத ஆச்சரியமான செயல்களை நடக்க வைக்கப் போகிறார். குதூகலை கொண்டாட்டத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் துள்ளலோடு நீங்கள் வாழ்க்கை வரைக்க வைக்க குபேர துல்லிய ராஜகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதனுடன் ராகுவும் சனியும் சேர்ந்து பெருமணத்தை கொடுக்கின்றார்கள். லாபாதிபதியும் தனாதிபதியும் இந்த ராசிநாதனை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஏற்கனவே நீங்கள் உங்களுடைய ஆவல் எண்ணங்கள் தீர்க்கக்கூடிய ராஜயோகத்தையும் கணவன் மனைவிக்குள் அனுகூலியத்தை பெறக்கூடிய இன்ப யோகத்தையும் உங்கள் கும்பராசிக்கு இந்த சனி பகவானும் ராகு பகவான் தர ஆயத்தமாகிவிட்டார்கள். குரு பகவானும் அவருடைய விசேஷ பார்வையில் உங்களை ஒளிமயமான எதிர்காலத்துக்கு கொண்டு செல்கின்றார். நீங்கள் நினைத்த காரியத்தை நடக்கக்கூடிய காலம் ஏற்படும். சிலர் தொழிலை முயற்சி பண்ணுற காலங்கள் பழிக்கும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய வேலை ஏற்படும். ஏற்கனவே சில கம்பெனியில் சாதாரண நிலை ஒர்க் பண்ணவர்களுக்கு திடீரென்று ஒரு பதவியை கொடுத்து ராஜாங்க பதவி கிடைக்கும். அரசியல் இருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய பதவியும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு நல்ல அனுமதியம் பிறக்கும். காதலருக்கு நல்ல புதிய பச்சை கொடி காட்டக்கூடிய அளவுக்கு காதலில் நிம்மதி கிடைக்கும். காதலே நிம்மதி, காதலே நிம்மதி என்று சொல்லும் அளவுக்கு வேறு காதலில் நிம்மதியும் மிகப்பெரிய யோகத்தையும் இந்த சனியும் ராகும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை தர போறாங்க. அந்த வகையில் நீங்கள் மகிமையின் காலத்தால் இந்த காலத்தில் ஜொலிக்க போறீங்க. நீங்கள் யார் என்பது இந்த கும்பராசி உலகத்தில் தரப்போறீங்க. இன்னும் 138 நாள் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தினால், மகிமையினால், மிகப்பெரிய உதயத்தினால் உதயசூரியன் வாழ்க்கை உதிப்பது போல இந்த கும்பத்துக்கு குதூகலங்கள் கிடைத்து நீங்கள் வாழ்க்கையில் யார் என்பதை நிரூபிக்க போறீங்க. சிலர் திடீரென்று யாரும் எதிர்பார்ப்பு பெரும் தொழில் வரக்கூடிய ராஜயோகமும் லாட்ரி புதையல் யோகமும் திடீரென்று சிலருக்கு அனாமத்தாக கிடைக்கக்கூடிய சூட்கேஸ் யோகமும் கிடைத்து இந்த கும்பராசிக்காரர்கள் குதூகலமாய் வளம் வரப்போறாங்க இந்த 138 நாட்களை. சிலர் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகத்தையும் சனி இவர்களுக்கு வைத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு இவருடைய இரண்டுக்கும் அதனுடைய குரு விசேஷ பார்வை இந்த கும்பராசி அந்த 138 நாட்களில் இந்த 2025 வரை கோடீஸ்வர தனப்பெருக்க ராசிகளில் இந்த கும்பராசியும் ஒன்று. அதனால் இந்த காலகட்டங்கள் நீங்கள் குதூகலத்தில் சந்தோஷமாய் திகைத்து மன்னவனே வரலாமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் மன்னவனாக என்று பூத்த தென்னவனாக ரோஜாவாக வரும் ராஜாவாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் வளம் வரப்போறீங்க. உங்களை தடுக்க எவருக்கும், உங்கள் உரிமையை தடுக்க, உங்கள் ஓட்டத்தை தடுக்க, உங்கள் கோடீஸ்வர தனயோகத்தை தடுக்க இங்கு எவருக்கும் உரிமை இல்லை. நவக்கிரகங்களே உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வரபா லக்கணம் ராசியில் ஆட்சி பெறும்போது அது சசயோகமாக கருதப்படுகிறது. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தேன் நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகமில்லாத ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மேலும் இந்த ராகு பகவான் லக்னம் ராசி இருந்து பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்த சீமானாகே விதரணையா வாழ்ந்திடுவா இன்னதுகேனே தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பேசும் அந்த கேந்திரத்தில் உள்ள கும்பத்தில் உள்ள ராகு குதூகலத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா அனைவரும் பாராட்டக்கூடிய மெச்சக்கூடிய ஊரே வியந்து பார்க்கும் உன்னதமான குதூகலை கொண்டாட்டத்துக்கு கொடுத்து இந்த 138 கால்களை மெகா தனமந்தர் பட்டியலில் இந்த கும்பராசிக்கார வருவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.